சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் பாய், நமஸ்காரம்.
டெல்லி 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருக்கு சார். அது பற்றி உங்களுடைய பார்வை. ஒரு டெல்லி சீனியர் ரிப்போர்ட்டர் நீங்க. ஸோ உங்களுடைய கரெக்டான ஆன்சர் வந்து இங்க தமிழக மக்களுக்கு வந்து சேருங்கிற எதிர்பார்த்து தான் உங்களுடைய இந்த பேட்டி. அதை பற்றி உங்க பார்வை சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதெல்லாம் ஆரம்பிப்பதற்காக முன்பாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு கம்பராமாயணத்தில் முதல் பாடலாக இருக்கக்கூடிய உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே என்று பிரார்த்தித்து தமிழகத்தில் உள்ள பற்பல கிராம தேவதைகள் வைணவ சைவ தலங்களில் உள்ள பல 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 எம்பெருமான்களையும் சிவ ஆச்சாரியர்களையும் சேவித்து கொண்டு வீரமணியினுடைய முயற்சியாக தமிழ் பல்ஸ் என்ற ஒரு யூடியூப் ஆரம்பித்திருக்கிறீர்கள். அதற்கு வெற்றி நடை போட 5 லட்சம் 6 லட்சம் 10 லட்சம் என்று 2026 தேர்தலுக்கு முன்பாக தங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தாங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஒரே ஒரு பதில் சொல்லுவேன். டெல்லி வெற்றி என்பது நரேந்திர மோடிக்கு கிடைத்த வெற்றி, அதையும் தவிர கேஜ்ரிவாலுக்கு கிடைத்த எதிர் வெற்றி, தோல்வி கூட சொல்லலாம்.
கண்டிப்பா சார்.
அவருக்கு ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருந்தது ஒண்ணு.
சரி சார்.
ரெண்டாவது, டெல்லி தேர்தலை இப்போ எடுத்து பார்த்தால் 20-25 காரணங்கள் இருக்கின்றன வீரமணி, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை.
சரி சார்.
அந்த 25 காரணங்களும் ஆங்கிலத்தில் சொல்வார்கள் 360 டிகிரிஸ் அனாலிசிஸ் என்று. மொத்தமாக 4 பக்கம் இருக்கக்கூடிய திசைகள், கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு என்று பார்த்தால் டெல்லியை பொறுத்த மட்டும் அது ஒரு மினி இந்தியா. நான் 1975 டெல்லியில் இருக்கிறேன்.
Okay sir.
குறைந்தது 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனக்கு கிடைக்கக்கூடிய அதாவது பயிற்சிகள், அதையும் தவிர என்னுடைய முதிர்ச்சியினால் 73 வயசு ஆனா கூட எனக்கு கிடைக்கக்கூடிய வந்து பூர்வாஞ்சலி, உத்தரப்பிரதேசம் பீகார் என்பவர்களே பூர்வாஞ்சலி உத்தராஞ்சலி என்று சொல்லுவார்கள்.
சரி சார்.
அண்டை மாநிலமாக இருப்பதனால் பல லட்சக்கணக்கான பீகாரிகள் இருக்கிறார்கள்.
புரியுது சார்.
தவிர தமிழர்கள் பல லட்சம், மலையாளி, கன்னடம், கர்நாடகா, மராட்டி, குஜராத்தி, பெங்காலி, ஒடியா, மணிப்பூர் என்று பல ஸ்பாட் ஸ்பாட்டா இருக்கா டெல்லி முழுக்களும்.
Okay sir.
நான்காவதாக இங்கு மத்திய அரசாங்கத்தில் பணிபுரிபவர்கள் சவுத் டெல்லி என்று சொல்லக்கூடிய ஆர்கேபுரம் மற்றும் மோத்திபாக் அந்த மாதிரி இடத்துல அவ நிறைய பேர் இருக்காங்க.
இதையும் தவிர இந்தியாவில் உள்ள 31 மாநிலங்களுடைய அரசு விருந்தினர் விடுதி இங்க தான் இருக்கு. ஒரே ஒரு ஸ்டேட் இந்தியாவில் அதுன்னா அது டெல்லி தான். அது தமிழகத்துடைய விருந்தினர், கேரளாவது, பஞ்சாப் எல்லாமே இருக்குங்க.
ம்.
ஆக மொத்தம் இந்த எல்லா பாப்புலேஷனையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மினி இந்தியா. இதுல பாரதிய ஜனதா கட்சி ஏன் வெற்றி பெற்றது என்றால் 27 வருடங்களுக்கு பிறகு அது நரேந்திர மோடியினுடைய ஆளுமை தான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய பயிற்சியில் முதிர்ச்சியில் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி அதுதான். அதையும் தவிர அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு புழுகு மூட்டைக்காரர். இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை போய் கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிப்பதற்கு அங்கு ஆயுஷ்மன் வந்தார் சென்னைக்கு. அதையும் தவிர அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பள்ளிக்கூடங்களில் எல்லாம் நன்றாக இருக்கிறது, அதை பார்க்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அழைப்பு விட்டார். அவரும் போய் சுத்தி பார்த்தாரு. ஆக மொத்தம் தமிழகத்திற்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் கனெக்ஷன் இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். இதே அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு புழுகு மூட்டை. அரவிந்த் கெஜ்ரிவால் ஆடம்பரம் உடையவர், எல்லாத்தையும் பொய் சொல்வார், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பொய் சொல்வார். வீரமணியோட ராஜகோபாலன் பேசிதான் தமிழக அரசாங்கத்திற்கு ஆபத்து, ஏதாவது ஒண்ணு கட்டி விடுவார், அவர் பாட்டில் உடுன்னு விடுவார்.
ம். ம்.
இதையெல்லாம் பார்த்தால் அதையும் தவிர முக்கியமானதாக நான் ஏன் பீகார் உத்தரப்பிரதேசத்தை முருகா குறிப்பிட்டேன் என்று கேட்டால், இங்கு ஒரு சட்டு பூஜை என்று நடக்கும். தீபாவளிக்கு அடுத்த வாரம் பெரிய பூஜை இங்க. அந்த அமாவாசை இன்னொரு சம் டேட்ஸ் are there.
Okay.
சட்டு பூஜைங்கிறது யமுனா நதி கரையில் தான் நடக்கும். அதாவது பெண்மணிகள் பீகாரில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் தங்களுடைய கணவர்களையும் தங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சூரியன் உதயத்துக்கு முன்பாக சட்டு என்ற ஒரு தேவதையை பூஜிப்பார்கள். குறைந்தது ஒரு 10 லட்சம் 20 லட்சம் பேர் இங்க வந்து பூஜை பண்ணுவாங்க அந்த யமுனா நதிக்கரையில். அந்த நதிக்கரையை பாழவாகி விட்டுட்டு அங்கதான் அமோனியாவை கலந்து விட்டாங்க. டெல்லியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹரியானாக்காரன் வந்து சாக அடிக்கணும்னு நினைச்சு ஜெனசைட் நடக்கணும்னு நினைத்தாலும் ஒரு பெரிய புழுகு மூட்டை விட்டாரு ஹரியானாக்கு எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால். ஹரியானாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடப்பதனால். சோ இதை வைத்து பார்த்தால் அந்த 10 லட்சம் ஓட்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அகேன்ஸ்டா போயிடுச்சு. ஏன்னா அவர் பொய் சொன்னார்னு. அந்த பார்த்தால் தான் நரேந்திர மோடி டெல்லி வெற்றி விழாவில் பிஜேபியினுடைய ஆபீஸில் பேசும்போது முக்கியமான கருத்தை சொன்னார்.
புரியுது சார்.
அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே யமுனா மையாக்கா ஜே, எப்படி கங்கைக்கு ஜே என்று சொன்னாரோ தேசிய கீதத்தில் கூட யமுனை, கங்கை, காவிரி, கோதாவரி என்றெல்லாம் வருகிறது. ஆக மொத்தம் இந்தியாவினுடைய கலாச்சாரம், இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான ஒரு நதிகளுக்கெல்லாம் வணங்குவது, வீர வணக்கம் செய்வதுதான் இந்தியர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம். அதைத்தான் நரேந்திர மோடி சுட்டி காண்பித்தார். ஆக மொத்தம் அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வி அடைந்ததற்கு இந்த யமுனாவும் ஒரு காரணம். அந்த யமுனால சாக்கடை கலந்து விட்டார், அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாரு அந்த அரவிந்த் கெஜ்ரிவால். அதை தவிர டெல்லியில காசியாபாத் என்ற ஒரு இடம் இருக்கிறது. இங்க டெல்லியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர். அந்த இடத்துல ஊர்ல இல்லாத குப்பையெல்லாம் சேர்த்து விட்டுட்டு ஒரு பெரிய மலை மாதிரி ஒண்ணு பண்ணி விட்டாரு. அது சுகாதாரத்திற்கு விளைவுகள் ஏற்பட்டது. முக்கியமான இவருக்கு பேர் வந்து என்ன, தன்னுடைய அரசு மாளிகை 140 கோடி ரூபாய்க்கு ஷீஷ் மஹால் என்று தன்னுடைய கண்ணாடி மாளிகை கட்டி அங்க ஒரு பாத்ரூமுக்கு 2.5 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காரு. அது டாய்லெட் போறன்னா 30 லட்சம் ரூபாய் உள்ள அந்த கமோடு, அந்த ஸ்கிரீன் போடுறதுன்னா 20 லட்சம். அவர் வீட்டுல என்ன ஒரு எல்லாமே வைஃபை. அவர் பேசின புட் ஆன் the fan அப்படின்னா ஃபேன் ஓடும், ஒயர்லெஸ்லேயே பண்ணார் எல்லாமே. அங்க படுதான்னா இங்க ஸ்கிரீன் அர்த்தம். அந்த ஸ்கிரீன் போடுறதுக்கு 1.5 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கார். ஆட்டோமேட்டிக் ஸ்கிரீன். உங்களை பார்த்தவொடனே லைட் எரியும், இல்லாமல் எரியாது, சென்சார் வச்சு பண்ணி. இதெல்லாம் எதுக்குங்க? இந்த ஒரு மஃப்ளரை கட்டிட்டு நான் வந்து சொல்றேன், இன்று தங்களிடம் பேச ஆரம்பித்ததனால் முதல் தடவையாக நான் பேசுவதனால் நான் சுபகாரியமாக முதல்ல கருப்புத்து போட்டிருந்தேன். அப்பதான் எனக்கு குளிருங்க, அதனால தான் அந்த மஞ்சள் உண்டு போட்டு நமச்சிவாய என்று எழுதியிருக்கிறது. இது
கண்டிப்பா பார்த்தா சார்.
ஆக மொத்தம் தெய்வ பூமியாக இருக்கக்கூடிய டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஷீஷ் மஹால் என்று ஒரு வீட்டை கட்டி 140-50 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்காரு. அதுவே அவருக்கு அகேன்ஸ்டா போயிடுச்சு. ஸோ இத்தனை மாதிரி பல காரணங்கள். பொதுமக்கள் நரேந்திர மோடிக்கு ஆதரவாகவும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக இருந்தார்கள். இதெல்லாம் விட்டுட்டுங்க வீரமணி. முக்கியமான நம்ம பேச வேணும் என்னன்னா, காங்கிரஸ் 6 முறையா ஜூனியோ சூனியோ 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 வாங்கி செத்து போச்சு, மரணம் அடைந்து அதுக்கு எப்படி சொல்றோம், தவசம் பண்ணிட்டாங்க.
அடுத்த கேள்வி உங்களுக்கு அதுதான் வைக்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
அதுக்கு தர்ப்பணத்தை பண்ணி விட்டாங்க. அப்ப அது வரைக்கும் பித்து தர்ப்பணம் மாத்து தர்ப்பணம் சொல்லிட்டு எல்லாம் எது அக்கியமா விட்டு சாகடிச்சுட்டாங்க காங்கிரஸ். அவ்வளவு பெரிய எதிர்கட்சி ராகுல் காந்தியினால் அது கொலை செய்யப்பட்டது டெல்லியில். ஓ, அவங்க ஆம் ஆத்மி பக்கம் போறாங்களா இல்லை உத்தவ் தாக்கரே பக்கம் போறாங்களா தெரியாது. டெல்லியில முஸ்லிம் பாப்புலேஷனை பத்தி நான் பேசியாக வேண்டும். குறைந்தது 22% முஸ்லிம் பாப்புலேஷன் இருக்கிறார்கள், சிறுபான்மையர். அதை நோக்க வேண்டும் என்றுதான் எடப்பாடி பழனிசாமி செய்யக்கூடிய தவறை அரவிந்த் கெஜ்ரிவாலும் செய்தார். காங்கிரஸ் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஓட்டை தன் பக்கம் கவர வேண்டும் என்று பல தேர்தல்களில் அவர் யுக்தி ஆண்டார், கையுக்தி. அதில் அவருக்கு பலன் அடைந்தது. ஒரு பக்கம் சிவாச்சாரியர்கள் என்று சொல்லக்கூடிய கோவிலில் அர்ச்சகர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தார். அதே சமயத்தில் மசூதிகளில் இருக்கக்கூடிய ஓதுவர்களுக்கும் குருத்வாராவில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்தார். ஜெண்டரா கொடுக்கிறேன்னு சொல்லி பொய் சொன்னார், கொடுக்கவே இல்லை. எப்படி நீட்டை ஒழிப்போம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததோ அதே மாதிரி இங்கே ஒரு சொல்லி விட்டு போயிட்டு அவர் பாட்டில் கப்ப அடிச்சுட்டு போயிடுவார். அவர் வெறும் ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் அவரோட பேசினது என்று தான் பொதுமக்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சியை காண்பித்துக் கொண்டு தான் தோல்வி அடிக்க வைத்தார்கள். அதுதான் சுவாராம்சம். வீரமணி, நீங்க கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்றேன்.
சார், இங்க தமிழ்நாட்டுல வந்து அவரை பத்தி சில இந்த டெல்லியோட ஆம் ஆத்மி தோல்வியை பற்றி சில அரசியல் விமர்சகர்கள் விமர்சனம் பண்றாங்க. அவர் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவாவை எடுத்தாரு, அதனாலதான் அவருக்கு இவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க அவரை பத்தி. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
2014க்கு பிறகு வீரமணி, இந்தியாவில் எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சி ஒண்ணு ஒரு பேர் சொல்லுங்க, அந்த கட்சிக்கு நான் பதில் சொல்றேன், இன்க்ளூடிங் டிஎம்கே. 2014க்கு பிறகு, அதனால தான் RSS உடைய தலைவர் சொன்னார், 2014க்கு பிறகு நமக்கு கலாச்சார சுதந்திரம் கிடைத்தது என்று. 2047 இந்தியா சுதந்திரம் அடைந்ததோ இல்லையோ, கலாச்சார சுதந்திரம் 2014க்கு பிறகு. காரணம், பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க, கோவிலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஏதோ ஒரு ஆண்டவனுடைய அருள்நாள் ராமர் கோவிலுக்கும் 2019 அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய வர்டிக்ட் கிடைச்சி கோவிலை ஆரம்பித்து விட்டார். ஆக மொத்தம் நரேந்திர மோடி கடந்த 14 ஆண்டுகளாக, 25 ஆண்டுகள் என்று கூட சொல்லலாம், குஜராத்தில் 13 ஆண்டுகள், இங்கு 10 ஆண்டுகள் பிரதமராகவும் முதலமைச்சராகவும் இருந்து 25 ஆண்டுகள் ஏறத்தாழ அவர் பொது வாழ்க்கையிலே இருந்திருக்கிறார். இதில் தென் இந்தியாவான ஹைதராபாத்தில் ராமானுஜர் கோவிலை கட்டி வைத்தவர் அங்கு இருக்கக்கூடிய திருதண்டிஜியர் என்பவர். அங்கு நரேந்திர மோடி சென்று அந்த கோவிலை திறந்து வைத்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தார்னா அவர் வேஷ்டி கட்டின்னு பிராண பூஜை செய்வது. ராமர் கோவிலுக்கு திறப்பதற்கு முன்பாக ராமேஸ்வரத்திற்கும் பல கோவில்களுக்கும் சென்று தமிழ் பூஜை நடத்தினார் நரேந்திர மோடி. இதை கண்ட பிறகு அனைத்து கட்சிகளும், ஏன் ராகுல் காந்தி கூட ஷர்ட்டுக்கு மேல பூனால போட்டு, கோட்டுக்கு மேல எங்கேயாவது ஒன்று பார்த்துருக்கீங்களா நீங்க? நான் ஒரு வைணவன், நான் ஒரு பிராமணன் என்று சொல்லக்கூடிய மார்த்தட்டி சொல்லுகிறேன், பெருமை அடைகிறேன். ஆனால் என்னுடைய சித்தாந்தத்தை மீதி பேர் புகுத்துவது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி திராவிட மாடல் திராவிட மாடல் என்று பொய் சொல்லி நீட்டை ஒழிக்க ஒழிச்சாங்களே, அந்த மாதிரி கிடையாது. இருப்பினும் வரக்கூடிய நாட்களில் இந்துத்துவாவை சென்ட்ரிக் செய்து, ஏன் தமிழகத்தில் கூட முருகன் கோவிலுக்கு நூற்றாண்டு ஒன்று மலேசியாவிலிருந்து நிறைய பேர் வந்து எல்லாம் பண்ணாங்களே, ஏன் பழனி
முருகன்
உலக முருகன் மாநாடு இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டு ஏன் செய்வான்? ஆக மொத்தம் இந்துத்துவா வந்து சாஃப்ட் இந்துத்துவா கண்டிப்பாக இந்தியாவில் வந்து விட்டது. அதை யாராலும் மறுக்க முடியாது. இந்து என்றால் எல்லாமே
இல்ல, அந்த குற்றச்சாட்டு வந்து மக்கள் வாக்களித்த மக்களை ஒரு இந்துத்துவா பாணியில வாக்களிச்சாங்கன்னு சொல்லி மக்கள் மேல அந்த குற்றச்சாட்டை சுமத்துறது சரின்னு பாக்குறீங்களா சார் நீங்க?
சரியோ தப்போ ஜெயிச்சாச்சு வீரமணி, ஆளை விடுங்க.
<laughs>
என்ன பொறுத்த மட்டும் இவங்க சொல்றதுனாலே ஹிந்துத்துவம் மறைஞ்சு போட போறது. 5000 வருடங்களாக இருக்கிறது. தமிழகத்தில் ஈவி ராமசாமி நாயக்கரை பற்றி சீமான் அவர்கள் பேசிய பிறகு தமிழகம் கொந்தளித்திருந்தது. இருப்பினும் தமிழகத்தில் திருப்பரங்குன்றத்திற்கு அவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது. எப்படி வந்தது? தமிழக மக்கள் ஒரு ஆன்மீக பூமி. தமிழக மக்கள் என்னதான் சொன்னாலும் சரி, ஈவி ராமசாமி நாயக்கர் ராமரிசை கல்லால் அடித்த போது என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனாரின் தகப்பனார் தார்மீக இந்து என்ற ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டு வந்தார். 1940, 45, 50களில் நான் படித்திருக்கிறேன். என்னுடைய தாத்தாவை நான் நேராகவே பார்த்திருக்கேன் சென்னையில். அவர் ஒரு தார்மீக ஆசிரியர். அப்போ வீரமணியுடன் உங்களோட பேரை வச்சிருக்கிற அவரோட அவ்வளோ சண்டை போட்டிருக்காரு. ஈவி ராமசாமியோட சண்டை போட்டிருக்காரு. இருந்தாலும் அப்பொழுதிலிருந்து இன்று வரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிராம தேவதைகளுக்கு பூஜை படைக்கிறார்கள். நெருப்பு மிதி நடக்கிறது. வாயில வந்து அந்த இதை போட்டுட்டு
அழகு குத்துவாங்க, அழகு குத்துறது
எவ்வளவு பூஜை பண்றது திருத்தண்ணி. ஆக மொத்தம் இந்துத்துவ அழிக்க முடியாது உங்களால. எத்தனையோ ஈவி ராமசாமி நாயக்கர் வரட்டும், எத்தனையோ அண்ணாதுரை சொன்னார் பாருங்க, கல்லால் அடிக்க மாட்டோம் பிள்ளையாரே, ஆனால் பிள்ளையாருக்கு தேங்காயை உடைக்க மாட்டேன்னு வசனம் பேசினாங்க. என்ன உடைச்சாங்க இப்போ? ராமர் வந்து இன்ஜினியரான்னு கேட்டார் கருணாநிதி. இப்ப என்ன சொல்லு பார்க்கும், அதே மகன் மு க ஸ்டாலின் அந்த முருகன் பெருமானுக்கு விழா எடுக்கிறார். அவங்க வீட்டுல எல்லாம் பூஜை பண்ண அப்படி இப்படி மணி அடிக்கிறாங்க அந்த அம்மா. அங்கேயும் பாதி இந்துத்துவம் வந்துருச்சுங்களே. ஆக மொத்தம் சாஃப்ட் இந்துத்துவம் வந்தாச்சு.
சாப்பிட்டு இந்துத்துவா
திமுகவை அடாப்ட் பண்ணி எடுத்து அதனால தானே நம்ம வீரமணியும் திக கருப்பு சட்டைக்காரர்கள் எல்லாம் கோபித்துக் கொண்டு தனியாக போக ஆரம்பித்தார்கள். இதெல்லாம் விட்டுருங்க வீரமணி. அரவிந்த் கெஜ்ரிவால் சாஃப்ட் இந்துத்துவாவை அடாப்ட் செய்தார். யாரும் இல்லை சொல்ல, மரியாதையா சொல்றேன். அதனால என்ன தப்பா அது? அவர் விபூதி இல்ல நாமம் போட்டுக்கூடாதா?
தவறு இல்லையா?
இல்ல விபூதி பட்டம் போட்டுக்கூடாதா? கோவிலுக்கு போகக்கூடாதா? அரசாங்க ரீதியில் அவர் விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்தார் டெல்லியில். அந்த மாதிரி வீடியோக்களை நீங்க எடுத்து இதுல போடணும். உங்க டீம் கிட்ட சொல்லுங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த மாபெரும் சாதனை.
கண்டிப்பா சார்.
கண்டிப்பாக அவர் ஒரு ஹிந்துத்துவவாதி, யார் இல்லை என்று சொல்லவில்லை. இந்தியாவில் 80% இந்துத்துவா இருப்பதனால் இவங்க ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தினால் எல்லாருமே எதிர்த்து போட முடியுமா என்ன? எங்க யோகி ஆதித்யநாத் பாருங்க, மகா கும்பத்துக்கு 45-50 கோடி பேர்களை அழைத்தார்.
கண்டிப்பா.
50 கோடி. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, பிரான்சினுடைய மொத்த ஜனத்தொகை 50 கோடி. அந்த 50 கோடி குடமுழு இன்னைக்கு நாம் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கச்சே, திரௌபதி முர்மு அங்கு குடமுழுக்கு, அதாவது அந்த
புனித நீராடி.
அதே மாதிரி நேத்தி முந்த டே பிஃபோர் எஸ்டர்டே நரேந்திர மோடி, அதுக்கு முன்னாடி துணை ஜனாதிபதி, எத்தனையோ கவர்னர், அரீப் முகமது கான் பீகார் கவர்னர், கேரளாவில் கவர்னராக இருந்தார். அவர் வந்து முழுக்க சொன்னார் இதுல போய் அதான் பிரயாக்ராஜ் அலகாபாத்ல. ஸோ ஆக மொத்தம் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் சொன்னாலும் சரி, டெல்லியில் கண்டிப்பாக இந்துத்துவாவுடைய ஃபேக்டர் வேலை செஞ்சது இல்லவே என்று மறுக்க முடியாது.
அலகாபாத்ல.
நரேந்திர மோடி என்றால் எங்க 2004ல இருந்து 2014 மட்டும் சோனியா காந்தியும் சல்மான் குர்ஷித்தும் சேர்ந்து 4% ரிசர்வேஷன் கொடுக்க எல்லாம் சொல்லி பண்ணாங்க. அதனுடைய விரோதத்தானே போனாங்க. காங்கிரஸ் இன்று அழிந்ததற்கு மூன்று காரணங்களில், டெல்லியில் காங்கிரஸ் தோத்து போனதுக்கு மூன்று காரணங்கள் என்ன என்று கேட்டால் வீரமணி,
சொல்லுங்க சார்.
காங்கிரஸ் என்பது அழிஞ்சு போயிடுச்சு. தன்னால் தனக்கு தள்ளி மண்ணை வாரி போட்டுனாங்க.
ஹேட்ரிக் ஜீரோன்னா ரொம்ப அசிங்கம் தான் அது.
6 முறை,
6 முறை மத்திய நாடாளுமன்ற தேர்தலையும் சேர்த்து
3 லோக்சபால 0, 3 அசம்பிளில 0, 6 முறை 6 சூனி முட்டை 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 போட வேண்டியது. எனினும் 2009 ஈழத் தமிழர்களை படுகொலை செய்து ஜெனசைடு என்று வைகோவும் கருணாநிதியும் மு க ஸ்டாலினும் பேசக்கூடிய அளவிற்கு 2 லட்சம் தமிழர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். 1984 சீக்கியர்கள் 9,000 பேரை நிர்மாணமா இருந்து கொலை பண்ணாங்க. நானே கண்ணால பார்த்தேன், சுடுறதை பார்த்தேன். 2013 தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்தை உடைத்தார்கள். ஒரு தெலுங்கு பேசக்கூடிய சமூக ஒரு தெலுங்கர்களை மொழி வாரியாக உடைத்தது கண்டிப்பாக அது ஒரு குற்றமோ நல்லதோ உடைச்சிட்டாங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, 40 ஆண்டுகள் அரசியலில் நான் பத்திரிகை ஆசிரியராக இருந்ததனுடைய ஒரு சாராம்சம், பொதுமக்கள் கொடுத்த சாபம் தான் காங்கிரஸ் செத்து போச்சு. அங்க தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் கொடுத்த சாபம். அந்த குடும்பத்தில் இருந்த இந்த சோனியா காந்தி ஒழிகன்னு சொன்னாங்க, ஒழிஞ்சிட்டாங்க. அந்த அம்மாக்கே உடம்பு சரி, 80 வயசாச்சு, நீண்டு வாழ வேண்டும். இருந்தாலும் தமிழர்கள் கொடுத்த சாபம், அதற்கு கருணாநிதியினுடைய உதவியுடன் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் செத்தார்கள். கருணாநிதி என்ன பண்ணாரு, திருமாவளவன் என்ன பண்ணாரு, இதே வைகோ என்ன பண்ணாரு, செத்து போன பிறகு செத்து அதே கும்பலோட கும்பல 2014 மந்திரியா இருந்தாங்களே 2 பேரும் சேர்ந்துட்டு. இரண்டாவதாக சீக்கியர்கள், சீக்கியர் குடும்பங்கள் கண்டபடி சொன்னதுனால எத்தனையோ 8000 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த குடும்பமே சத்தியநாசம் ஆயிடுத்து. சோனியா காந்தி திட்டினார்கள், ராஜீவ் காந்தி திட்டினார்கள். அந்த சாபம். அடுத்தது தெலுங்கு சாபம். தெலுங்கு, தமிழ், பஞ்சாபி 3 பேருடைய சாபம் தான் இந்த மாதிரி ஆச்சு. அது தவிர நான் ஒரு சின்ன கதையை சொல்லி நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன் வீரமணி.
சொல்லுங்க சார்.
1991 தமிழகத்தில் மே 21 ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டார். நான் அன்று என்னுடைய மகன் இளம் வயது, 2 வயது, 1 வயது, பெரிய மகனுக்கு 8 வயது. நாங்கள் ஜிடி எக்ஸ்பிரஸ்ல சென்னையிலிருந்து டெல்லி வந்திருக்கிறோம். 20ஆம் தேதி நைட்டு ஏறினோம். 22 வந்து இறங்கணும். 21ஆம் தேதி ராஜீவ் காந்தி ஒரு ஷார்ட் டெட்னு பார்த்தோன்னே, அப்பெல்லாம் மொபைல் ஃபோன்லாம் கிடையவே கிடையாது. எங்கேயோ செய்திகள் பரவி பரவி வந்து எங்கள் ட்ரெயின் நிறுத்த பார்த்தாங்க போபாலில். எப்படி சீக்கியர்கள் கலவரம் 1984 இருந்தோ அதே மாதிரி 1996 வெங்கட்ராமன் தான் அப்ப பிரசிடென்ட் வேற, போராக வரைக்கும் தமிழ்காரர். அந்த ராஜீவ் காந்தியினுடைய சடலத்தை 22 கொண்டு வரணும் டெல்லிக்கு. பீஷ்ம நாராயண சிங் கவர்னர் இருந்தார், அவர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு மிஸ்டர் ஆர் வெங்கட்ராமன். அந்த பின்னணியில் 22ஆம் தேதி காலையில் எங்களுடைய ட்ரெயின் டெல்லி வந்து அடைந்தது. அப்பொழுது பிளாக் அண்ட் ஒயிட், என்னது எல்லோ அண்ட் பிளாக் இருக்கக்கூடிய ஒரு டாக்ஸி தான் அந்த முன்னாடி மீட்டர் போக்கு டாக்ஸி. அதை சர்தார்ஜி ஒருத்தன் ஓட்டின்னு வந்தார். என்னுடைய இளம் குழந்தை மனைவி பின் சீட்டில் இருக்கிறார், நான் முன் சீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். படுக்கை எல்லாம் வச்சுட்டு போன்னு போயிட்டு இருக்கோம். ட்ரெயின் ஒத்த கூட வரமாட்டேன்னுட்டாங்க. போறா வரைக்கும் ஜிடி எக்ஸ்பிரஸ் எங்க அடிச்சிடணும்னு பயந்துன்னு இருந்தோம். அந்த சர்தார்ஜி நானும் என் மனைவியும் தமிழில் பேசிக்கொண்டிருந்தோம். மனைவி சொன்னாங்க, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல சீக்கியர்கள் அடிக்காம நம்பிக்கையான குழந்தை பண்ணோம், கிட்ட கை குழந்தையா இருக்கு, என்ன பண்றது, ஜாகிரதையா போகணுமே, ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் என்று வீடுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் 20 கிலோமீட்டர் தொலைவாக இருந்தாலும் அப்பொழுது நான் வாடகை வீட்டில் இருந்தேன், ஒரு ரூம்ல இருந்தேன். மிக மிக சங்கடமான நிலைமை. அந்த 2 மணி நேரத்தை நான் எப்படித்தான் செலவழித்தேனோ தெரியவில்லை. மே மாதம் 22ஆம் தேதி 1991ஆம் வருஷம். என் மனைவி சொன்னார் காதோடு தமிழ்ல, இந்த சர்தார்ஜி ஓட்டுறான், எங்கேயான போய் இடிச்சு வச்சிருப்பான், குழந்தை குட்டி குழந்தையா இருக்கே, பயமா இருக்கே, சீக்கிரமா வீட்டுக்கு போய் சேரணும்லாம் சொன்னான். அந்த சர்தார்ஜி அப்படி திரும்பி பார்த்தாரு அந்த கார் ஓட்டுற மேல கண்ணாடியிலேருந்து. என் மனைவி சொன்னாரு தமிழ்ல எங்கிட்ட, சர்தார்ஜி என்ன பாக்குறான்ப்பா அப்படின்னுட்டு. நான் எனக்கு ஹிந்தி குறைச்சுதான் வரும். அப்போ என்னன்னு கேட்டேன். சர்தார்ஜி தமிழ்ல பேசினான். நீங்க பயப்படாதீங்கம்மா, நான் நல்லா கொண்டு போய் சேர்த்துடுறேன் உங்களை, பயப்பட. எங்க ஒய்ஃபுக்கு இன்னும் இதுவாயிடுச்சு. அப்பெல்லாம் மீட்டர்ல மஞ்சள் துணியை கட்டி கருப்பு துணி கட்டிட்டாங்கன்னா மீட்டரு ஓடாதுன்னு அர்த்தம், பிரைவேட் கார் ஆயிடும் அது.
அவங்க சொன்ன 150 ரூபா கொடுத்துருங்க சார் கேட்டாங்க. வீட்டுக்கு போய் சேர்த்து 60 ரூபாய் போலாம 150 ரூபா ஏன் கேட்குறப்பான்னு நான் கேட்டேன். இப்போ பெட்ரோல் கிடையாது, இன்னைக்கு டெல்லி முழுக்க ஸ்ட்ரைக்கா இருக்குது, ஒன்று பத்திரமா நான் போய் சேர்த்துடுறேன்லாம் தமிழே சொன்னார். நம்ப மாட்டீங்க வீரமணி, இந்த சரோஜி நகர் என்ற இடத்தில் நான் வந்து இறங்கிய பிறகு அவருடைய மூட்டைகள் எல்லாம் அவரே எங்க வீட்டில் கொண்டு வச்சு அந்த சர்தார்ஜியே என் மனைவிக்கு சலாம் அடிச்சார். 150 ரூபா வாங்க மாட்டேன்ட்டார். ஏன்னு கேட்டேன், தமிழே கேட்டேன்.
சரி சார்.
நானும் நீங்களும் உறவுக்காரன்னாரு. என்னடா அது, இது ஒரு சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போல இருக்குது, தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கானா என்னன்னு தெரியலையேன்னு பயந்துன்னு இந்த வாய் மூணு ஆண்டவனே பிரார்த்தனை, என்ன முருகா காப்பாத்துறாப்பா ஆண்டவனே நரசிம்மா அப்படி இப்படின்னு வேண்டினேன். கடைசியில பார்த்தா அந்த ஆள் என்கிட்ட சொல்றாரு, உங்களுக்கு லால் சலாம் தேராகும் அப்படின்னா. நான் உங்களுக்கு லால் சலாம் அடிக்கிறேன், ரெட் சல்யூட். ஏன்னு கேட்டேன். நம்ம ரெண்டு பேரும் உறவு, உங்க பிரபாகரன் ராஜீவ்காந்தியை கொலை செய்ததாக ரூமர் இருந்தாலும், சீக்கியர்கள் இந்திரா காந்தியை கொலை செய்ததாக இருந்தாலும், இருவருமே தாய் மகன் இருவருமே கொலை செய்யப்பட்டார்கள். ஆக மொத்தம் நாம் இருவரும் உறவுக்காரர் என்றார். அவ்வளவு வேகம் இருந்ததுன்னு சொல்ல வரேன் நான் உங்களுக்கு. இந்த கதையை சொன்னதுக்கு காரணம், அத்தனை துரோகம் செய்தார்கள். அதனால தான் காங்கிரஸ் இன்று சூன்யமா போச்சு. வேற ஒண்ணுமே டெல்லியில் காங்கிரஸ் தோற்றதுடைய காரணம் இதெல்லாம் தான் காரணம்.
அதே மாதிரி சார், இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்ல, ஒரு எம்எல்ஏ கூட இல்ல, ஆம் ஆத்மி கட்சியோட தலைவர் நிறுவனர் எல்லாமே சொல்லிக்கிறாரு அவரு. இப்ப பஞ்சாப்ல வந்து அவங்களுடைய கட்சி ஆண்டுட்டு இருக்கு. அவர்கள் வந்து அதிர்ஷ்டவசமா தான் ஜெயிச்சிருக்காங்க, குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. முன்னணி தலைவர்கள் தோத்தது பிறகு கூட அவங்களுடைய கொண்டாட்டம் வந்து மிக பயங்கரமா இருந்துச்சு. அப்போ கட்சி வந்து இனிமே அரவிந்த் கெஜ்ரிவால் கையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்கிற மாதிரி தெரியுதுங்களா? அது உங்களுடைய பத்தி பார்வை சார்.
அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் பொய் சொல்லுவார், ஏதானும் பண்ணிட்டே இருப்பாரு, டிராமா பண்ணாத இருக்கவே மாட்டார். அவர் டிராமா தனக்கு மேலே இங்கு வச்சுப்பார், தனக்கு மேலே முட்டையை போட்டுப்பார், தனக்கு மேலே வெங்காயத்தை வீசிப்பாரு, தக்காளியை விட்டுப்பாரு, எல்லாம் பண்ணிப்பாரு. அவரே ஆளுங்களை வச்சு பண்ணிப்பாரு, அதெல்லாம் கேட்காதீங்க. எனினும் ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாபில் ஆளுமை செய்வதனால் அந்த அரசாங்கம் கூடிய விரைவில் கவிழ்ந்து விடும் என்பதுதான் என்னுடைய ஒரு முடிவு. அங்கு அரசாங்கம் நீண்ட நாள் இருக்காது. காரணம், அமித்ஷா அந்த அரசாங்கத்தை விடமாட்டார். அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் ஊழல் செய்ததற்கு இன்னும் குறைந்தது ஒரு 10 வருடத்திற்கு அவர் ஜெயிலில் போக வேண்டிய அளவுக்கு கம்ப்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் சிஏஜினுடைய ரிப்போர்ட்டை நான் அசம்பிளியில் வைப்பேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருப்பதனால் அதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரசியல் ஒரு முடிவுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று தான் என்னுடைய கருத்து வீரமணி.
ஒருவேளை காங்கிரஸ் கூட ஆம் ஆத்மி கூட்டணி வச்சிருந்தா ஓரளவுக்கு அவங்க வந்து வெற்றி நோக்கி வந்திருக்க முடியுமா சார் ஆம் ஆத்மி?
முடிய முடியாது.
ஏன்னா ஆம் ஆத்மியோட வாக்கு சதவீதமும் பிஜேபியோட வாக்கு சதவீதம் ஒரு 3% தான் வித்தியாசங்கிறது சொல்றாங்க.
அதனால என்ன இருக்கு? 3
காங்கிரஸோட கூட்டணி வச்சிருந்தா வாய்ப்புகள் இருக்குமா?
இப்ப தமிழ்நாட்டுல திமுக அதிமுகக்கும் ஒரு 1.5% தான் எனக்கு வித்தியாசம். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி இப்ப முதலமைச்சராக இருந்திருப்பாரு, மு க ஸ்டாலின். அது மாதிரி ஓட்டு பர்சன்டேஜ் பத்தி பார்க்காதீங்க. ஜனநாயகம் என்றால் வெற்றி. ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலும் சரி, 5000 ஓட்டுல ஜெயிச்சாலும் சரி.
வெற்றி.
இப்ப பாருங்க, ஈரோடு தொகுதியில 1.5 லட்சம் ஓட்டுல ஜெயிப்போம்னு சொன்னாங்க, 1 லட்சம் தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா,
நாம் தமிழர் கட்சிக்கு 50,000 ஓட்டு கிடைத்திருக்கு. சாதாரண ஓட்டு இல்லையா?
25,000 ஓட்டு கிட்ட கிடைச்சிருக்கு. 25,000 ஓட்டு கிட்ட வாங்கியிருக்காங்க. அது மிகப்பெரிய வெற்றி தான் அவங்களுக்கு.
டபுள் the amount.
ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம அவங்க இவ்வளவு பெரிய ஓட்டு வாக்கு சதவீதம் வாங்கினது மிகப்பெரிய வெற்றி அது.
மொத்தம் சீட்ல பத்தி பார்க்க பேசாதீங்க, ஓட்டிங் பேட்டர்ன் தான் முக்கியம் வீரமணி. ஆக மொத்தம் காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் ஒன்று சேர்ந்தாலும் கூட அவர்கள் வெற்றி பெற்றிருப்பது கடினம். காரணம் அந்த ஓட்டு பர்சன்டேஜ், ஓட்டுடைய பேட்டர்ன் பாருங்க. டெல்லி அதனால தானே காங்கிரஸ் பிளவுபட்டு இருக்குமா. ஒன்னா போனாங்கன்னா பாதி பேர் பிஜேபியில சேர்ந்திருப்பாங்க பழைய காங்கிரஸ்காரங்க. அது இன்னும் டேஞ்சரா போயிருக்கு ராகுல் காந்தி. ஏன்னா சூன்யமான அப்புறம் சூன்யத்துக்கு மைனஸ் இருக்குமாங்க வீரமணி, -1 -2 போகுமா? ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டில் காங்கிரஸ் அழிந்து விட்டது, ஒழிந்து விட்டது, மரணம் அடைந்து விட்டது. அதற்கு தவசம் செய்து விட்டார்கள். இனி அது தலை தூக்குவது கடினம். அதைத்தானே நாடாளுமன்றத்தில் பிரதமர் சொன்னார். ஒரு ஷெட்யூல் காஸ்ட், ஒரு தலித் கம்யூனிட்டியிலிருந்து ஒரு குடும்பத்திலிருந்து 3 எம்பிக்களை பார்த்திருக்கிறீர்களா என்று சவால் விட்டார். அது மாநில கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அகிலேஷ் யாதவுடைய கட்சிக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் பொருந்தும். மு க ஸ்டாலின் குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்க எம்எல்ஏ எம்பி. அது என்னங்குது? அது ஜனநாயகமா? சோனியா காந்தி எம்பி, ராகுல் காந்தி எம்பி, பிரியங்கா காந்தி எம்பி. அதான் கேட்டார், ஒரு தலித் குடும்பத்தை வந்திருக்க முடியுமா? பாஜக காமிக்கு பாருங்க, ஒரு குடும்பத்திலிருந்து 3 பேர் எந்த கட்சியில இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
அது இல்ல.
ஒரு காலத்துல ஃபரூக் அப்துல்லாவும் ஓமர் அப்துல்லாவும் எம்பியா இருந்தாங்க, அப்பா மகன். ஆனா இப்ப அம்மா வந்துட்டு என்று சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.
அப்ப
மேலும் மேலும் பல கருத்துக்களை உருவாக்கும் தங்களுடைய முயற்சி வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நான் என்னுடைய இந்த வர்ணனை முறித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா.
அடுத்த வாரம் சந்திப்போம் வீரமணி. வாழ்க தங்களுடைய.
மிக்க நன்றி சார். உங்களுடைய கருத்துக்களையும் உங்க நேரத்தையும் எங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். மிக்க நன்றி சார்.